Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ரொம்ப சுவையான ட்ரெடிஷ்னலான ஒரு paal kozhukattai recipe தான் செய்ய போகிறோம். உங்களை நிறைய பேருக்கு paal kozhukattai செய்யறது தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த மெத்தடில் செய்யும் பொழுது இது ரொம்ப சூப்பர் சாஃப்டாக இருக்கும். பால் கொழுக்கட்டையை தேங்காய் பால்லையும் செய்வாங்க, பசும் பால்லையும் செய்வாங்க. தேங்காய் பால்லாம் பிழியறதுக்கு நமக்கு டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சட்டுன்னு பசும்பால் வச்சு இது போல் செஞ்சிடலாம். இதுக்கு நான் இட்லி அரிசி ஆழாக்கு எடுத்து ஊற வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் இந்த இட்லி அரிசி ஊறி இருக்குது. குண்டு இட்லி அரிசி வாங்குவோம் இல்லைங்களா, அதுதான். ஐஆர் இருபது இட்லி அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஏதாவது ஒரு புழுங்கல் அரிசியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பச்சரிசிலையும் செய்வாங்க. ஒரு முறை புழுங்கல் அரிசியில் இது போல் செஞ்சு பாருங்கள், உண்மையிலே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்லா ஊறின அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அரிசியை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு அஞ்சாறு முறை கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ தண்ணியெல்லாம் இருத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இதில் தேவையான அளவு, அரையிறதுக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக விட்டு மைய ஒரு விழுதாக அரைச்சிக்கோங்க. ட்ரெடிஷ்னலாக முன்னாடிலாம் பாட்டி செய்யும்பொழுது பார்த்தீங்கன்னா உரலில் வச்சு நல்லாவே ஆட்டுவாங்க, கெட்டியாக ஆட்டுவாங்க. மிக்சியில் கெட்டியாக அரைக்க முடியாது அப்படிங்கிறதுனால நம்ம இது போல் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சி வச்சுட்டோம். இப்போ இதை அடிகனமான ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு மிதமான தீயில வச்சு இதே போல் கிண்டிக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக மாவு வெந்து உருண்டு திரண்டு வந்துடும். முன்னாடிலாம் ஸ்நாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடையில் போய் பேக்கெட்டில் எதுவுமே வாங்க மாட்டாங்க. வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக paal kozhukattai, பால் பணியாரம் இது போல் ஏதாவது ஒரு ரெசிபிஸ் இருக்கும். அது போல் பால் கொழுக்கட்டையெல்லாம் நீங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. சம்மர் டைமில் கண்டதெல்லாம் வாங்கி சாப்பிடாம இது போல் ஹெல்த்தியான ரெசிபி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இது திக்காயிட்டே வருது. இது போல் நல்லா ஒரு மரக்கரண்டியோ இல்லை நல்லா கனமாக இருக்க கரண்டியோ வச்சு கிண்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இரநூறு கிராம் அளவு நான் எடுத்தேன் இல்லைங்களா அரிசி, அதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு பேர்லேருந்து ஆறு பேர் வரைக்கும் நம்ம நல்லாவே சாப்பிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக திக்கான மாவு இது போல் திக்காக நமக்கு சேர்ந்து வந்துருச்சு. ரொம்ப மாவை நம்ம கெட்டியாக மாற்றிடக்கூடாது. இது போல் வந்த பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கலந்து விட்டுட்டு இந்த பாத்திரத்துலேருந்து எடுத்து இன்னொரு ஒரு பாத்திரத்தில் வச்சுருங்க. நம்ம எந்த பாத்திரத்தில் கிண்டுறோமோ அதே பாத்திரத்துலேயே இருந்துச்சுன்னா அடியில் அப்படியே காஞ்சா மாதிரி ஆகிடும். அதனால் உடனே மாற்றி இன்னொரு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் அது ஆறட்டும். அதுக்குள்ளே இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் மாவு இருக்கும் இல்லைங்களா, அதில் தண்ணி சேர்த்து கட்டிக்கெல்லாம் இல்லாமல் இது போல் தண்ணியாக நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு இதை ஒரு கஞ்சி போல் செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா பால் கொழுக்கட்டை ரெசிப்பியில் கொஞ்சமாக மாவு கரைச்சி லாஸ்ட்டில் சேர்ப்பாங்க. நம்ம இது போல் செய்யும் பொழுது மாவு இதில் நல்லாவே வெந்துடும். நம்ம சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணி அப்படியே சர்வ் பண்ண கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், முன்னாடி சேர்த்ததுக்கும் இப்போவும் எந்த அளவு இது திக்காக மாறி வந்திருக்கு கஞ்சு.
இப்போ இந்த மாவு கை பொறுக்கிற சூட்டுக்கு ஆறி இருக்கும். நம்ம இதை கையில் அழுத்தி பிசைஞ்சு பாருங்கள், எந்த அளவு சாஃப்டாக இருக்குது. இது போல் மாவு சாஃப்டாக இருந்துச்சுன்னா தான் நம்மளோட கொழுக்கட்டைகள் நல்லா சூப்பராக உடஞ்சி போகாமல் கரைஞ்சி போகாமல் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் நல்லா பால் மாதிரி உருட்டி அப்படியேவும் போடலாம். அப்படி இல்லைன்னா இது போல் ஒரு ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் பொதுவாக இது போல் ஷேப்பில் உருட்டுவாங்க. இப்போல்லாம் டைம் இல்லை, நிறைய பேர் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து செய்ய முடியல, நிறைய டைம் ஆகுது அப்படிங்கிறதுனால கடகடன்னு உருட்டி போட்டுடுறோம். இது போல் உருட்டி போடும்பொழுது நல்லா உள்ள வரைக்கும் நமக்கு இனிப்பு ஊறி சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். வீட்டில் குட்டீஸ் இருந்தால் அவங்களுக்கும் இது போல் ப்ராக்டிஸ் கொடுத்துட்டிங்கன்னா ரெண்டு மூணு பேர் ஒன்றா சேர்ந்து உருட்டினா சீக்கிரமாகவே உருட்டிடலாம். எல்லா மாவுமே நம்ம உருட்டி எடுத்துக்கணும். ரொம்ப சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கோங்க. அதே போல் மாவு காஞ்சிடக்கூடாது. ஃபேன் காற்று கீழே உட்காந்து நம்ம உருட்டக்கூடாது. அப்படி உருட்டுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஈர துணியை நினச்சி இந்த மாவு மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உருட்டிக்கோங்க. இதே போல் எல்லா மாவுமே உருட்டிட்டேன். பெரிய தட்டில் வச்சிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சைஸில் இருக்க தட்டில் இது போல் வச்சுக்கிட்டிங்கன்னா வேக வேக போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இன்னொரு ஒரு மெத்தடு. இது போல் உருட்டிட்டு நம்ம இந்த மாதிரி ஷேப்பில் கையை வச்சுட்டு உருட்டினாலும் ஈஸியாக நமக்கு சிலிண்டர் ஷேப்பில் வந்துடும். உங்களுக்கு எது போல் உருட்டை ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடில் நீங்கள் உருட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா குண்டு குண்டாக உருட்டி போட்டுடுங்க. குண்டு குண்டாக உருட்டி போடும்பொழுது இந்த பால்ஸ் ரொம்பவே குட்டி குட்டியாக இருக்கணும். மணிக்கொழுக்கட்டைன்னு செய்வாங்க, அது ரொம்பவே சின்னதாக இருக்கும். அது போல் சின்ன சின்னதாக உருட்டினீங்கன்னா தான் உள்ள வரைக்கும் இனிப்பு ஊறி நல்லா சாஃப்டாக இருக்கும் நமக்கு சாப்பிடும் பொழுது. இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அடி கனமாக அகலமாக இருக்க ஒரு பாத்திரத்தில் கிட்டத்தட்ட முக்கால் லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சு இது போல் நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதித்த பிறகு ஒவ்வொரு தட்டில் இருக்கிற கொழுக்கட்டைகளை எடுத்து அப்படியே சேர்த்துருங்க. கலக்கவே கூடாது, நம்ம அப்படியே வெயிட் பண்ணணும். ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். வெந்த பிறகு இந்த கொழுக்கட்டைகள் மேலே மிதக்க ஆரம்பிக்கும். அப்போ லைட்டாக கரண்டி வச்சு இதை நம்ம தூக்கி விட்டுறணும். இப்போ பாருங்கள், உடையவே இல்லை. உங்களுக்கு பார்க்கும்பொழுது தெரியும் மேலே மிதந்து மிதந்து வருது. இதே போல் ஒவ்வொரு பேட்சும் மேலே மிதந்து வரும்பொழுது அடுத்த பேட்சை நீங்கள் சேர்த்துடணும். இது கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துலேயே நம்ம எவ்வளோ வச்சுருக்கோமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவு மாவு எடுக்கிறீங்க அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியோட அளவை கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ வச்சுக்கோங்க. நான் இரநூறு கிராம் அளவுள்ள அரிசி எடுத்தேன் இல்லைங்களா, அதுக்கு முக்கால் லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக தட்டில் வச்சுருந்தேன், எல்லாத்தையுமே எடுத்து சேர்த்தாச்சு. இப்போ மிதமான தீயில வச்சு நல்லா வேக விட போகிறேன். பாருங்கள், ஒரு kozhukattai கூட உடஞ்சி போகாமல் எந்த அளவு சூப்பராக இருக்குது. கரண்டி வச்சு நம்ம கலந்து தான் விடுறோம். கலக்கும் பொழுது ரொம்ப ஜென்டிலாக கலந்து விடணும். நீங்கள் ஒரு பேட்ச் வெந்த பிறகு இன்னொரு ஒரு பேட்ச் போடும்பொழுது கண்டிப்பாக இது உடஞ்சே போகாது, கரைஞ்சும் போகாது. இந்த மெத்தடில் நீங்கள் kozhukattai செஞ்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கும் நல்லா இனிப்பாக சுவையாக சாஃப்டாக உள்ள வரைக்கும் இனிப்பு ஊறி நல்லாயிருக்கும். உடஞ்சும் போகாது, திக்காக கஞ்சி மாதிரியும் ஆகாது. இப்போ நல்லாவே இது வெந்து வந்துருச்சு. வெந்த பிறகு நம்ம இதில் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா சர்க்கரை சேர்த்த பிறகு நீங்கள் தேங்காய் பால் சேருங்க. நான் இன்றைக்கி பசும்பால் தான் சேர்க்க போகிறேன். அதனால் பாலை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை சேர்க்க போகிறேன். இப்போ நல்லா வெந்த பிறகு திக்காக காய்ச்சின ஒரு லிட்டர் அளவுள்ள பாலை இதில் சேர்த்துக்கிறேன். நமக்கு இந்த பால் கொழுக்கட்டை திக்காக வேணுமா இல்லை கொஞ்சம் லிக்விடாக வேணுமா அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி பாலோட அளவை நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது இன்னும் கொஞ்சம் சுருங்குச்சுனாலும் நம்ம ஏற்கனவே அந்த கஞ்சி செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இதில் சேர்க்கும் பொழுதும் திக்காக மாறிடும். இனிப்பு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இரநூறு கிராம் அரிசி ஒரு லிட்டர் அளவுள்ள பாலுக்கு கிட்டத்தட்ட கால் கிலோ அளவுள்ள சர்க்கரை சேர்க்க போகிறேன். நீங்கள் உங்களோட சுவைக்கு தகுந்த மாதிரி சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த கஞ்சி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் இதுலேயே சேர்த்தாச்சு. கஞ்சி சேர்த்த பிறகு மிதமான தீயில வச்சு கலந்து விடணும். ஏன்னா அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தான் உங்களை அடி அகலமாக கனமாக இருக்க பாத்திரம் வச்சு செய்யுங்கன்னு சொல்கிறது. இப்போது இந்த சமயத்தில் ஏலக்காய் வாசனைக்கு சேர்த்துக்கலாம். நாலஞ்சு ஏலக்காவை இடித்து சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூளாக இருந்ததுன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா திக்காக மாறிடுச்சு. கொழுக்கட்டைகளும் நல்லாவே வெந்துருச்சு. எல்லாமே தனித்தனியாக எப்படி இருக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் இனிப்புக்கு உண்டான சர்க்கரை கால் கிலோ அளவு சேர்க்கிறேன் நான். நீங்கள் உங்கள் விருப்பப்படி சர்க்கரையோட அளவு கூட குறைய சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு குறைஞ்சபட்சம் அஞ்சு நிமிஷம் மிதமான தீயில இருக்கணும். ஃபஸ்ட்டு இது போல் கலந்து விட்டுடுங்க. இல்லைன்னா சர்க்கரை போய் அடியில் அப்படியே உட்கார ஆரம்பிச்சிடும். இது போல் மேலே ஏடு படிஞ்சு நமக்கு வரணும். அப்போ தான் ஆறின பிறகும் அது ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். பால் கொழுக்கட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப தண்ணியாக செஞ்சிட்டிங்கன்னா இலகலாக இருக்கும். இப்போ கரெக்டான பக்குவம் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். பாதி அளவு ஆறின பிறகு நீங்கள் சர்வ் பண்ணிவிடுங்க. இப்போ நான் எடுத்து இதில் ஊற்றுறேன் பாருங்கள், எந்த அளவு திக்காக இருக்குது. பாதி அளவு ஆறிடுச்சு. கொழுக்கட்டைகள்லாம் அப்படியே முழுசு முழுசாக இருக்குது. உள்ள வரைக்குமே இனிப்பு ஊறி நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மெத்தடில் செய்யும் பொழுது இனிப்பு கரெக்டாக ஊறும், அதே சமயத்தில் சாஃப்டாக இருக்கும். கொழுக்கட்டைகளும் உடையாமல் நமக்கு கிடைக்கும். இந்த ரெசிபியை இந்த ஹாலிடேஸில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.